ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். எனக்கு வந்துட்டு வெளிச்சம் சரியாக தெரியலன்னு சொல்லிட்டு லைட்டை போட்டால் லைட்டோட கிளார் வந்துட்டு முகத்தில் படுது. இங்கே வேற துணி காய வைக்கிறதுக்கு வேற இடம் இல்லையா, அதனால் உள்ளாரே நாங்கள் காய வைக்கணும். வெளியெல்லாம் காய வைக்க முடியாது. வெளியெல்லாம் காய வச்சா துணியெல்லாம் நாஸ்தி ஆகிடும். அதனால் உள்ளாரே காய போட்டு எடுத்துப்போம். அதனால தான் துணி ஃபுல்லாக தொங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில் சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம், ஒயிட் ரைஸ். இது பாருங்க, ஒயிட் ரைஸா. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு கீரை, அப்புறம் காட்டுறேன். இது வந்துட்டு கீரை. இது என்ன கீரைன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சென்னையில் அந்தளவுக்கு கிடைக்கிறது கஷ்டம், கிராமத்துலலாம் கிடைக்கும். எங்கள் ஊரில் சவுக்கு தோப்புலாம் வந்துட்டு படப்படையாக அப்படியே கொடி கொடியாக கீழே வந்து படர்ந்து படர்ந்து இருக்கும். கழனி வேலையெல்லாம் கழனிக்கு கொல்லைக்கு போனாக்கா அந்த கீரையை பறிச்சிட்டு வருவாங்க. பசரைக்கீரைன்னு பேர் அந்த கீரைக்கு. நல்லாயிருக்கும் செஞ்சால், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், கீரை. என் பையன் பூரி கேட்டான். என் பையன் பூரி கேட்டான். பூரி பாருங்க. பூரி ஏன் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பூரி ஏன் க்ரீன் கலரில் இருக்குன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்துட்டு பாலக்கீரையை வந்துட்டு கட் பண்ணி நல்லா அரைச்சி போட்டு பிசைஞ்சிருப்பேன். அதனால தான் க்ரீன் கலரில் வந்திருக்கு. சரியா? கொஞ்சம் கொடுக்குறது கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அது. என் பையனுக்கு மட்டும்தான் பூரி. அப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு சுடுது, எப்படி கையில் எடுக்கிறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸுக்கு சுட சுட இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு ஆவி பறக்குது பார்த்தீங்களா? சூடாக இருக்குது, கையில் பிடிக்க முடியல. பசங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸ். அப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு காரக்குழம்பு இருக்குது, நேற்று வச்ச காரக்குழம்பு, கீரை, சாதம், பூரி, சக்கரவள்ளி கிழங்கு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு, இதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு சாமியை பாருங்கள். நான் வந்துட்டு வெள்ளிக்கிழமை தான் கம்பல்சரி செய்யணும், வெள்ளிக்கிழமை தான் செய்வோம் நாங்கள் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு சாமியை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி, அப்போது அந்த வாரம் ஃபுல்லாக வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை கிடையாது, எந்த நாள் எனக்கு ஃப்ரீயாக இருக்கணும் அந்த நாள் வந்துட்டு சாமியை க்ளீன் பண்ணி அழகாக பூஜையை போட்டுருவேன். பாருங்க, முருகர், லக்ஷ்மி, சுவாமி எல்லாம் அழகாக இருக்காங்களா? இந்த சைடு வந்துட்டு இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? எல்லா சாமியும் இதை இவங்க தான் எங்கள் வீட்டு சாமிகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி என்ன தெரியுமா ஆகுது? 11 ஆகுது. இன்னும் நான் அந்த சொட்டரை கைட்டாமல் இருக்கேன். ஏன்னா ஏந்திரிச்சதுலேருந்து வேலை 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 தான். சமைக்கணும், வீடு கூட்டணும், அவனுக்கு பூரி உருட்டி தரணும். நான் சாப்பிட்டேன், ஆனால் அந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். பசிக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சீக்கிரமாக சாப்பிட்டேன். அவங்க லேட்டு, அவங்க டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு வேலையை பாருங்கள். எனக்கு பாருங்கள், எம்புட்டு பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? இம்புட்டு பாத்திரம் இல்லாமல் அது இல்லாமல் இன்னும் நிறைய எடுக்கணும். பாத்திரம் எடுத்து கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணோன்னா இன்னும் நிறைய பாத்திரம் சேர்ந்துடும். அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவணும். அப்புறம் இந்த துணியெல்லாம் காய வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் காஞ்சிட்டு அதெல்லாம் வந்துட்டு எடுத்து மடித்து வைக்கணும். ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறது. அப்புறம் வேலைக்கு கிளம்பி ஓடணும். இன்னைக்கு லேட்டாக தான் இன்றைக்கி வேலைக்கு போக போகிறேன். ஏன்னா வந்துட்டு லீவு டைம் இல்லையா, அதனால் வந்துட்டு லேட்டாக தான் போவேன். லீவு டைம்னா ஃபஸ்ட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் லேட்டாக தான். ஃபஸ்ட்டு பிள்ளைங்க தான் முக்கியம். இந்த லைட்டு வெளிச்சம் வேற கிளார் அடிக்குது. அப்படி கிழங்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு இதையும் கழுவு போட்டேன்னா ஏகப்பட்ட பாத்திரம் சேர்ந்துடும். ஆக்கிறது கழுவுறது, ஆக்கிறது கழுவுறது, ஆக்கிறது கழுவுறது, இந்த ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. துவைக்க முடியல தான் வாஷிங் மிஷின் வாங்கினோம். இப்போ கழுவ முடியல பாத்திரத்தை. அதுக்கு என்ன பண்ணுறது? அந்த அளவுக்கும் இப்போ பாத்திரம் கழுவுறதுக்கும் மிஷின் வந்துட்டு, ஆனால் அதை இந்த வீட்டில் போட முடியாது, அதை நம்மளால் வாங்கவும் முடியாது. அதனால கையாலே முடிந்த அளவுக்கு தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டு வேலை தான், வெளி வேலையை விட வீட்டு வேலை தான் அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிற வேலையை செய்யறது தூங்கி ஏந்தா ஒரு முறை வீட்டை பெருக்கணும், எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், க்ளீன் பண்ணணும், சமைக்கணும், அப்புறம் வந்து பாத்திரம் கழுவணும். மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு முறை பாத்திரம் கழுவணும், அப்புறம் துணியை துவைக்கணும், அப்புறம் துணியை காய வைக்கணும், அப்புறம் எடுத்து மடித்து வைக்கணும். ரொம்ப கஷ்டம் ஐயா. எப்படி தான் வாழ்க்கையை ஓட்ட போகிறோன்னு தெரியல. இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வேலைக்கு போகணும். வெளியே வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் வந்தால் மறுபடியும் பாத்திரம் சேர்ந்துடும். மறுபடியும் வீடு அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறதுக்கு மறுபடியும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு மறுபடியும் நைட் சாப்பாடு செய்யணும். மறுபடியும் நைட் சாப்பாடு செஞ்சுட்டு மறுபடியும் பாத்திரம் விழுந்துடும். மறுபடியும் பாத்திரம் கழுவணும். இந்த பாத்திரம் கழுவுற வேலை பெரும் வேலையாக இருக்குது. ரொம்ப கஷ்டம் ஆகுது. ஆம்பளை பிள்ளையா பிறந்துட்டு போயிருக்கலாம் போல, பொம்பளை பிள்ளையா கடவுள் படைச்சிட்டான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்லுங்கள் ப்ளீஸ்.